அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். 12ஆம் வகுப்பு வேதியியல்ல உங்களுக்கு மொத்தம் 15 பாடம் இருக்குது. அதில் முதல் பாடம் தான் இந்த உலோகவியல். இந்த பாடத்தோட பாட அறிமுகம், அது மட்டும் இல்லாமல் இந்த பாடத்தில் ரொம்ப ரொம்ப அடிப்படையில் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய சொற்கள், அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உலோகவியல்னா என்ன? உலோகம்னா நமக்கு தெரியும். ஒரு உலோகம் எங்கே கிடைக்குது, எப்படி கிடைக்குது, அதை எப்படி பிரிச்செடுக்கிறாங்க, பிரிச்செடுத்த உலோகத்தை எப்படி தூய்மைப்படுத்துகிறாங்க, அந்த உலோகம் யார் கூடலாம் வினை புரியுது, அந்த உலோகத்தோட பயன்கள்லாம் என்னென்ன, இந்த மாதிரி ஒரு உலோகத்தை பற்றின அத்தனை விஷயங்களையும் நம்ம படிக்கிற வேதியியலோட ஒரு பகுதி தான் உலோகவியல். உலோகம் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வார்த்தை தான். ஏன்? நிறைய உலோகங்களை நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் நம்ம நிறைய தேவைகளுக்காக பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டா தாமிரம், காப்பர், இரும்பு, அலுமினியம், தங்கம், ஜிங்க், சில்வர், இதெல்லாம் நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிற உலோகங்கள். உலோகம் அப்படின்னோடனே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? உலோகம்லாம் வெயிட்டாக இருக்கும், பளபளன்னு இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். உலோகங்களை தகடாக அடிக்க முடியும், கம்பி கம்பியாக நீட்ட முடியும். இதெல்லாம் சாதாரணமான உலோகத்தோட பண்புகள். இது எல்லாமே நம்ம ரொம்பவே படிக்காம ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய பண்புகள். இந்த பாடத்தில், இந்த பாடமான உலோகவியல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு உலோகத்தை எப்படி நம்ம பிரித்து எடுக்கிறோம், அதை பற்றி ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக அத்தனை முறைகளையும் நம்ம இங்கே படிக்க போகிறோம். இந்த உலோகங்கள்லாம் எங்கே கிடைக்குது? எஸ், பூமியிலேருந்து தான் நமக்கு கிடைக்குது. பூமியில் எப்படி கிடைக்குது? அப்படியே கிடைக்குதா, இல்லை வேறு மாதிரி கிடைக்குதா? அப்படி பார்த்தீங்கன்னா உலோகங்களில் சில உலோகங்கள் குறைந்த வினைத்திறன் கொண்டவை, யாரு கூடயும் வினை புரியாது. சில உலோகங்கள் அதிக வினைத்திறன் கொண்டவை. அந்த உலோகம் அது அதுவா இல்லாம சுற்றி இருக்கிற யார் கூடயாவது வினை புரிஞ்சு வேறு மாதிரி ஆயிடும். இப்போ எக்ஸாம்பிள் சொன்னேன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற கோல்டு பாருங்களேன். கோல்டு யார் கூடயும் வினை புரியாது, அதனால தான் அது ரேட் அதிகம். பிளாட்டினமும் அது மாதிரி தான், யாரு கூடயும் வினை புரியாது, அது எப்படி இருக்கோ அப்படியே இருக்கும், அது குறைந்த வினைத்திறன் கொண்டது. இப்போ இரும்பு பாருங்க, நம்ம வீட்டில் ஒரு இரும்பு ஜன்னல் வைக்கிறோம்னா ஒரு வாரம் இல்லை ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்ல தூய்மையான இரும்பை தான் ஜன்னலாக செஞ்சு கொண்டாந்து வைப்போம். ஆனால் காற்றில் இருக்கிற ஈரப்பதம், ஆக்சிஜன் இதெல்லாம் அதுக்கு பிடிக்கும். அவங்க கூட சேர்ந்து வேற மாதிரி துருவாக மாறிடும். அப்போ அதுக்கு அதிக வினைத்திறன் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய மொத்த உலோகங்களில் சில உலோகங்கள் குறைந்த வினைத்திறன் கொண்டவை, சில உலோகங்கள் அதிக வினைத்திறன் கொண்டவை. இந்த பண்பை வச்சு தான் அவங்க எப்படி கிடைக்கிறாங்கன்றதும் இருக்கு. யாரு யார் கூடயும் வினை புரிய மாட்டாங்களோ, குறைந்த வினைத்திறன் உடையதா இருக்கிறாங்களோ, அவங்க யார் கூடயும் வினை புரியாம தனியா தனித்த நிலையில தனிம நிலையில கிடைக்கிறாங்க பூமியில. யாருக்கெல்லாம் அதிக வினைத்திறன் இருக்கோ அவங்க சும்மா இல்லாம பக்கத்துல இருக்கவங்க கூட வினை புரிஞ்சு அவங்க அவங்களா இல்லாம உலோகத்தின் சேர்மங்களாக பிணைந்த நிலையில கிடைக்குது. எடுத்துக்காட்டை பார்த்தா புரிஞ்சுப்பீங்க. தாமிரம், சில்வர், தங்கம், பிளாட்டினம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமிக்கடியில் இந்த உலோகம் தனித்த நிலையில அவங்க அவங்களாவே கிடைப்பாங்க. இந்த லெட்டு, இரும்பு, ஜிங்கு, அலுமினியம், இன்னும் நம்ம டெக்ஸ்ட் புக்கில் நிறைய தாதுக்கள் கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் பாருங்க சேர்மங்களாக இருக்கும். எல்லாம் பூமியிலேருந்து தான் கிடைக்கிறாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? அவங்களோட அருகாமையில் எது எது அவங்களுக்கு கிடைக்குதோ அவங்க கூட வினை புரிஞ்சு அந்த உலோகத்தோட சேர்மங்களாக அவங்க கிடைக்கிறாங்க. அப்போது அது தனித்த நிலையில இருந்தாலும் சரி, பிணைந்த நிலையில இருந்தாலும் சரி, பூமியிலிருந்து இந்த பொருட்களை மண்ணோட கலந்துருக்கும், வெட்டி எடுப்போம். அதை கொஞ்சம் தூய தமிழில் இயற்கையில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இயற்கையில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட பொருளில் நமக்கு தேவையான உலோகம் இருக்கு. எப்படி இருக்கு? ஏற்கனவே சொன்ன மாதிரி தனித்த நிலையிலோ அல்லது சேர்ம நிலையிலோ இருக்கு. அப்போ இயற்கையில் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள பொருளில் உலோகம் இருக்கணும். அதை நம்ம கனிமம் அல்லனா தாதுன்னு சொல்லலாம். என்ன ரெண்டு பேரா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நம்ம பார்க்க பார்க்க அதோட வேறுபாடு உங்களுக்கு புரியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கனிமமும் பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட பொருள் தான், தாதுவும் பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட பொருள் தான். ரெண்டுத்துலேயுமே உலோகம் இருக்க தான் செய்கிறாங்க. சரியா? ஆனால் முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, நீங்கள் பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட அந்த பொருளில் உலோகத்தோட சதவீதம் குறைவாக இருந்துச்சுன்னா அதை நம்ம கனிமம்னு சொல்லணும். அதிகமாக இருந்தாலும் கனிமம்னு சொல்லலாம். சரியா? கொஞ்சமாக உலோகம் இருந்தாலும் அதிகமாக இருந்தால் கூட அதை நம்ம என்னன்னு சொல்லிக்கலாம், கனிமம்னு சொல்லலாம். ஆனால் தாதுன்னு நீங்கள் அதை சொல்லணும்னா கண்டிப்பாக இயற்கையில் பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட அந்த பொருளில் உலோகத்தோட சதவீதம் மிக மிக அதிகமாக இருக்கணும். ஸோ தாதுக்கு தான் இப்போ கண்டிஷன் வச்சாச்சு. கனிமம் வந்து உலோகத்தோட அளவு குறைவாக இருந்தாலும் கனிமம்னு சொல்லிக்கலாம், அதிகமாக இருந்தாலும் கனிமம்னு சொல்லிக்கலாம். ஆனால் தாதுனா உலோகத்தோட சதவீதம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தாதுன்னு சொல்லணும். உலோகத்தோட சதவீதம் குறைவாக இருந்துச்சுன்னா இப்போ தாதுன்னு சொல்லக்கூடாது, கனிமம்னு தான் சொல்லணும்.
இந்த கனிமத்திலிருந்து உலோகத்தில், ஏன்னா உலோகத்தோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குல்ல, அதனால் நமக்கு தேவையான அளவுக்கு அதிகமான உலோகத்தை ஈஸியாகவோ சிக்கனமான முறையிலையோ பிரித்து எடுக்க முடியாது. கனிமம். அப்போ கனிமத்தில் பேருக்கு தான் என்ன இருக்குது? உலோகம் இருக்குது. ஆனால் என்ன பண்ண முடியாது? சிக்கனமாக எளிதாக அதிக அளவு உலோகங்களை பிரித்தெடுக்க முடியாது. ஆனால் தாது கிட்ட இருந்து அதுக்கிட்ட தான் அதிகமான பர்சன்டேஜ் உலோகம் இருக்குல்ல, அப்போ எளிதாக சிக்கனமாக உலோகங்களை பிரித்தெடுக்க இயலும். இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் நல்லா புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. அனைத்து கனிமங்களும் தாதுக்கள் அல்ல. ஏன்? கனிமத்தில் குறைவான சதவீதம் உலோகம் இருக்கும், தாது கிட்ட அதிகமாக இருக்கணும். அப்போ எல்லா கனிமத்தையும் நம்ம எப்படி தாதுன்னு சொல்ல முடியும்? ஆனால் அனைத்து தாதுக்களும் கனிமங்கள் ஆகும். தாது கிட்ட அதிகமான அளவு உலோகம் இருக்கும். அதிகமாக இருந்தாலும் கனிமம்னு சொல்லலாம், குறைவாக இருந்தாலும் கனிமம்னு சொல்லலாம். அதனால் அனைத்து தாதுக்களும் கனிமங்கள் ஆகும். இதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். பாக்சைட்னு ஒரு தாது இருக்குது, அதில் அலுமினியம் இருக்குது. தாதுன்னு வேணால் பாக்சைட்டுன்னு ஒரு பூமியிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது, அதில் அலுமினியம் இருக்குது. அந்த பாக்சைட்டோட ஃபார்முலா Al2O3 NH2O. அதே மாதிரி பூமியிலிருந்து இன்னொரு பொருளையும் வெட்டி எடுக்கிறாங்க, அது சைனா களி. அதோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா Al2O3 2SiO2 2H2O. இப்போ ரெண்டு ஃபார்முலாலையும் பாருங்களேன், அதுலேயும் ஏஎல் இருக்குது, இதுலேயும் ஏஎல் இருக்குது. புரியுதா? ஆனால் தாதுன்னு எதை சொல்லுவீங்க? இவங்க ரெண்டு பேரில் யாருக்கிட்ட அலுமினியத்தோட சதவீதம் அதிகமாக இருக்கோ அதுதான் தாது அப்படின்னு பார்த்தா பாக்சைட் கிட்ட தான் இருக்கும். எனவே அலுமினியத்தின் தாது பாக்சைட். சைனா களிலையும் அலுமினியம் இருக்குது, ஆனால் அதிக அளவில் இல்லை. அதனால அலுமினியத்தின் கனிமம் சைனா களி, தாது அல்ல. ஆனால் பாக்சைட்டை நம்ம கனிமம்னு சொல்லலாம், பாக்சைட்டையும் கனிமம்னு சொல்லலாம், சைனா களியையும் கனிமம்னு சொல்லலாம். ஆனால் தாதுன்னு சொல்கிறப்ப நீங்கள் யாரை மட்டும்தான் சொல்லணும்? பாக்சைட்டை மட்டும்தான் சொல்லணும். காரணம் என்ன? பாக்சைட்டிலிருந்து அலுமினியத்தை பிரித்தெடுக்க இயலும், சைனா களியிலிருந்து அலுமினியத்தை பிரித்தெடுக்க இயலாது. அப்போ நமக்கு தாதுன்னு என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த தாது தனிம நிலையில் இருக்கலாம், சேர்ம நிலையில் இருக்கலாம். ஆனால் நமக்கு தேவை உலோகம். இந்த தாதுவிலிருந்து உலோகத்தை பிரித்தெடுக்கணும். அதை தான் உலோகவியல் செயல்முறைகள் அப்படின்னு சொல்லுவோம். உலோகவியல் செயல்முறைனா ஒரு தாதுலேருந்து உலோகத்தை பிரித்தெடுக்கும், அங்கே பிரித்தெடுக்கிறப்ப நம்ம செய்ய போகிற முறைகளுக்கு தான் உலோகவியல் செயல்முறைகள்னு பேர். 3 முக்கியமான ஸ்டெப் இருக்குது. முதல்ல தாதுவை அடர்ப்பிக்கணும்.
இது என்ன அடர்ப்பித்தல் அப்படின்னா என்ன, அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது பண்படா உலோகம். பண்படா உலோகம்னா பியூராக உலோகம் வந்து சுத்தமாக தூய்மையான உலோகம் இருக்காது. முதல்ல நமக்கு தூய்மை இல்லாத உலோகம் தான் நமக்கு கிடைக்கும், மாசு கலந்த உலோகம் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து முதல்ல நமக்கு மாசு கலந்த உலோகமாவது வா அப்படின்ட்டு அதை பிரித்து எடுக்கணும். அதுக்கப்புறம் மாசு கலந்த உலோகம் பண்படா உலோகம் நமக்கு கிடைச்சிருமா? அதுக்கப்புறம் அதில் இருக்க தேவையில்லாத மாசுக்களை நீக்கணும், தூய்மைப்படுத்தல், பண்படா உலோகத்தை தூய்மையாக்கல். அதுதான் மூணாவது மெத்தட். எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்திங்கன்னா இந்த மூணு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். இதை ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க, உலோகவியல் செயல்முறையின் பல்வேறு படிநிலைகள் யாவை? அடுத்த வீடியோவில் தாதுக்களை அடர்ப்பிக்கும் முறைகள் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்தெந்த உலோகத்தோட தாதுக்கள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். உங்களுடைய டெக்ஸ்ட் புக்கில் பாருங்கள், ஒரு டேப்லர் காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் சில உலோகங்களோட தாதுக்கள் கொடுத்துருப்பாங்க. தாதுக்களோட பெயர் இருக்கும், பேர் ஃபார்முலா இருக்கும். ரெண்டுத்தையுமே நல்லா தரவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். தாதுக்களை அடர்ப்பிக்கும் முறைகளில் புவியீர்ப்பு முறை பற்றி பார்க்கலாம்.